நான் தான் உங்கள் முஸ்தபா, ஆரிஸ் ஒருங்கிணைந்த பண்ணையத்திலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கோழி குஞ்சுக்கு ப்ரூடிங் போடுறது எப்படி, ஸோ காடைகளுக்கு ப்ரூடர் போடுறது எப்படி, ஏன்னா நிறைய கோழி குஞ்சுகள் பொறிக்குது இன்குபேட்டரில், பட் வந்து ப்ரூடிங் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதில் வந்து நிறைய இழப்புகள் வருது, தாய் கோழியோட சேர்த்து விடும்போது சில கோழிகள் வந்து சேர்த்துக்க மாட்டேங்குது, கொத்தி சாகடிச்சிது, இந்த மாதிரி இறப்பெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு ப்ரூடிங் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு கோழி குஞ்சு வளர்கிறதுக்கு ஸோ அதோட வெப்பநிலை கண்டிப்பாக தேவை. ஸோ ஒரு கோழி குஞ்சுக்கு குறைஞ்சது ஒரு 15 நாள் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செயற்கை வெப்பமூட்டல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இப்போ அடை காத்து ஒரு கோழி குஞ்சு பொறிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தேவையான வெப்பத்தை வந்து தாய் கோழியை கொடுத்துரும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ இன்குபேட்டர்லையோ இல்லை வந்து 50க்கும் மேற்பட்ட கோழி குஞ்சு ஒரே இடத்துல பொறிச்சு எடுக்கும்போது ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செயற்கை வெப்பமூட்டல் கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து அதோட வளர்ச்சி கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்று மேலே ஒன்று வந்து ஏறி அந்த வெப்பம் பத்தாமல் இறந்துரும். ஸோ இந்த மாதிரி நிறைய இறப்புகள் வரும். இப்போ நம்ம ப்ரூடிங் போடும்போது ஸோ ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து 1 வாட்ஸ் அப்படிங்கிற அளவில் இப்போ 40 கோழி குஞ்சுக்கு 40 வாட்ஸ் பல்பு போட்டால் போதும். இப்போ 60 கோழி இருந்துச்சுன்னா 60 வாட்ஸ் பல்பு போட்டால் போதும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அதுக்கு எத்தனை வாட்ஸ் போடணுன்றதை நீங்கள் அப்படி தான் டிசைட் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி ப்ரூடிங் போடும்போது வந்து ஸ்கொயராக தான் நீங்கள் போடக்கூடாது. ஸ்கொயராக போடும்போது என்னென்னா அந்த கார்னர்லாம் போயிட்டு அந்த சிக்ஸ் இங்கே மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி போடாமல் ஸோ நீங்கள் வந்து சர்க்கிளாக ஒரு ரவுண்டாக நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு அட்டையோ இல்லை ஒரு தகடு ஷீட்டு பயன்படுத்தி நீங்கள் ப்ரூடிங் போடலாம். ஸோ அப்படி போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டாக இருக்கும்போது ஸோ எந்த இடத்துலையும் வந்து அதுக்கு வந்து குவியறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து கோழிகள் இறக்காது, ஒன்று மேலே ஒன்று வந்து ஏறாது. ஸோ அந்த விஷயங்கள் தவிர்க்கப்படும். அதேமாதிரி நீங்கள் ப்ரூடிங் போடும்போது போதுமான அளவுக்கு ஸ்பேஸும் அதுங்களுக்கு இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து 200 குஞ்சு போடுறீங்கன்னா 200 குஞ்சுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். வந்து ரொம்ப வந்து இடுக்கமாகவும் நீங்கள் வந்து போடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஈவனாக வந்து ஹீட் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கா, கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சுகள் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கு அப்படின்னா வெப்பம் பத்தலைன்னு அர்த்தம். ஸோ அதே இடத்துல நிறைய இடத்துல ஸ்ப்ளிட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வெப்பம் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு கரெக்டாக வந்து ஒரு அந்த லைட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே படுத்துருக்கும். ஸோ அப்படி இருந்தால் கரெக்டான வந்து வெப்பத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வச்சு தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும், கோழிக்கு கரெக்டான வெப்பம் தான் நாங்கள் கொடுத்துருக்கோமா அப்படி. ஓவர் வெப்பம் இருந்தாலுமே என்ன ஆகும்னா இறந்துடும். ஸோ அதிகமான ஹீட் இருந்தாலுமே உங்களுக்கு தாங்காது. ஸோ அப்பயும் இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெப்பமே இல்லைனாலும் ஒன்று மேலே ஒன்று ஏறி வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டான வெப்பத்தை நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஒரு கோழி குஞ்சுக்கு 1 வாட்ஸ் வெப்பம்ன்றது சரியான அளவு தான். ஸோ அந்த அளவே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் செயற்கை முறை வெப்பமூட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 7 நாளைக்கு வந்து இரவும் பகலுமா நீங்கள் கொடுங்க. ஸோ அடுத்த 7 நாள் வந்து இரவு நேரத்தில் மட்டும் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 14 நாள் நீங்கள் ப்ரூடிங் போட்டாலே போதும். மேக்ஸிமம் வந்து ஒரு 15 நாள். ஸோ அதை தாண்டி நீங்கள் ப்ரூடிங் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரு 15 நாள் நீங்கள் ப்ரூடிங் போட்டாலே அந்த கோழி குஞ்சுகள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்து ஓரளவுக்கு நல்லா மேய்ச்சலில் வெளியே வர அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த 15 நாள் வந்து ப்ரூடிங் மட்டும் கரெக்டாக நீங்கள் போட்டு வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரூடிங் போடுறப்ப ப்ரூடிங் செட்டப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஃபுட்டும் சரி வாட்டரும் சரி, சரிங்களா, ஒரு இடத்துல வந்து ஃபுட்டு, ஒரு இடத்துல வந்து வாட்டர். ஸோ அதுங்களுக்கு தேவையான வந்து தண்ணிக்கோ அப்புறம் வந்து தேவையான உணவு எடுத்துக்கிறதுக்கோ ஸோ வச்சுருங்க. ஸோ கீழே வந்து நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் இல்லாதவங்க நெல் உமி, ஸோ இதெல்லாம் வந்து தேங்காய் நார் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
ஸோ அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றப்ப தான். உங்ககிட்ட இப்போ தேங்காய் நார் இருக்குன்னா தேங்காய் நார் பயன்படுத்திக்கலாம், இல்லை நெல்லூமி இருக்குன்னா நெல்லூமி பயன்படுத்திக்கலாம். நியூஸ் பேப்பர் பெஸ்ட்டு, உங்களுக்கு ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் நியூஸ் பேப்பர். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தணும். அதுவும் இல்லாமல் அந்த நியூஸ் பேப்பரில் லெட்டர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கும்போது அது என்ன நினைக்கணும்னா, அது ஏதோ ஒரு பூச்சி நுகருதோ ஏதோ ஒரு அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கொத்தி கொத்தி என்ன பண்ணுவோம், அது சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ நீங்கள் அப்போ உணவு கொடுக்கும்போது ஈஸியாக வந்து அந்த உணவு எடுத்துக்கு வந்து பழகிடும். ஸோ நியூஸ் பேப்பர் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு. இப்போ இது வரைக்கும் நான் வந்து எப்படிலாம் பயன்படுத்தணும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிலாம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து அதை வந்து உங்களுக்கு நடைமுறையில் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம் ஒரு ப்ரூடிங் செட்டப் எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத. சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூடிங் செட்டப் தான். ஸோ நான் என்ன பயன்படுத்திருக்கேன்னா, இதில் வந்து கலாய் ஷீட் சொல்லுவாங்க, அதாவது தகர ஷீட் இது. ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 ரூபா வரைக்கும் விலை போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஷீட்டை தான் நான் பயன்படுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு அட்டைப்பெட்டி இருந்தால் நீங்கள் அட்டைப்பட்டியும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் வந்து வட்டமாக பயன்படுத்தணும். ஸோ அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் கோழிகள் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் லைட் என்ன பண்ணியிருக்கேன்னா சென்டராக வந்து கொடுத்துருப்போம், நல்லா பார்த்தா தெரியும். ஸோ சென்டராக கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துக்கும் வந்து உங்களுக்கு ஹீட்டு கிடைக்கும். ஸோ அதனால் அப்படி பயன்படுத்தியிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா பண்ணையில் மீந்த வலையை தான் பயன்படுத்தியிருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி பண்ணையில் யூஸ் பண்ணேன், மீந்திருக்கு என்னோடய வலையை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது கிடைக்காதவங்க நீங்கள் பழைய அட்டையை கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து வீட்டில் இருக்க போராப்பாய் இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்காகனா, இந்த பூனை, எலி இந்த மாதிரி நிறைய தொல்லைகள் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் மூடாம வச்சுட்டிங்கன்னா திடீர்னு ஒரு பூனை ஜம்ப் பண்ணி உள்ளே போய் கோழி குஞ்சுல பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எலி போக வாய்ப்பு இருக்குது. இப்போ மாடியில் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சேவல்கள் வச்சுருக்கேன். ஸோ ஒரு சில சேவல் கூட உள்ளே போயிட்டு ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வேறு ஏதாவது தொந்தரவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் வந்து நம்ம வந்து இப்படி மூடி வைக்கிறது நமக்கு எப்போவுமே சேஃப் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுங்களும் வெளியே வந்து ஜம்ப் பண்ணி வளராமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம வந்து செட்டப் பண்ணுறேன் அப்படிங்கிறது, ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பின்னாடி வர வீடியோஸில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பின்னாடி வரதுலேயே அப்படியே கன்யூஸ் உங்களுக்கு ஆகும். கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே சென்டராக வந்து அந்த இது தேவைப்படுச்சு. ஸோ அதனால் சென்டராக கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கனெக்ஷன் கொடுக்குறேன். ஸோ அது எப்படி எரியுதுன்றதை இப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே சென்டராக தான் அது இருக்குது. ஸோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இதுக்குள்ள கோழி கொஞ்சம் நான் விட போகிறேன். ஸோ விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறதே உங்களுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ அதையும் பாருங்கள். கோழி குஞ்சுகளை உள்ள விட போகிறேன். ஸோ அதை எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த வலையெல்லாம் சுற்றி வந்து கல் கட்டி தொங்க விட்டுருக்கு. ஸோ அப்படி தொங்கும் போது வலையும் உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நீங்களே எடுக்கணும்னா கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் ரொம்ப செக்யூர்டு. ஸோ அதனால் நெல்லும் இல்லை தெரியல, எல்லாம் ஒயிட்டாக இருக்கிறதால. ஸோ ஒரு நேக் அண்ட் நெக் வேறு இருக்குது இதில். ஸோ ப்ரௌன் கலரில் ஒரு நேக் அண்ட் நெக் ஒன்று இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட் பேட்ச் இது, அதாவது இன்றைக்கி புரிஞ்சுது. ஸோ இப்போ ஈவினிங் புரிஞ்சுது ஒரு இன்னொரு பேட்ச் இருக்குது. ஸோ அதில் ஒரு 24 இருக்குது. ஸோ அதையும் இதில் தான் ஜாயின் பண்ணி விட போகிறோம். ஸோ நாளைக்கு ஒரு பேட்ச் ஹேட்ச் ஆகும். ஸோ அதையும் இதில் தான் மிங்கிள் பண்ண போகிறோம். என்னென்னா இது தகர ஷீட்டு கீழே நெல்லூமின்றதுனால இதில் வந்து ஹீட்டு நல்லாவே இருக்கும். ஸோ அந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் அதுவும் ஒரே இடத்துல நின்றுருக்காங்க. அதுவும் இல்லாமல் புது இடம் ஒன்று என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், அப்படியே அது என்னென்ன பண்ணுதுன்றதை பார்ப்போம் அப்படியே. இது பார்த்தீங்கன்னா நம்ம நண்பருடைய பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ சரியாக ப்ரூடிங் போடாதால இதுங்களோட வளர்ச்சிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரக்கெல்லாம் நல்லா தொங்கிட்டு இருக்கு. ஸோ வந்து இது ஒரு என்ன காரணமாக இருக்கலாம், ஒன்று அதிகமான வெப்பம் கிடச்சிருக்கலாம், இல்லை சரியான வெப்பம் கிடைக்காம இருந்திருக்கலாம், போதுமான அளவுக்கு நீர் உணவுகள் எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ அதில் ஒரு 3 காடை இருக்குது, ஒரு வான்கோழி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்துட்டாரு, அவரால் பார்த்துக்க முடியல சொல்லிட்டு. ஸோ இதையும் வந்து நம்ம அதோட தான் மிங்கிள் பண்ணி விட போகிறோம். ஸோ பார்க்கலாம் இதில் எத்தனை வந்து நம்மளுக்கு கிடைக்குது, ஸோ என்ன இறக்குதுன்னு தெரியல. ஏன்னா ஒன்று ரெண்டுலாம் பார்க்குறதுக்கு இதெல்லாம் பார்க்குறது ரொம்பவே டல்லாக இருக்குது. சரி பார்ப்போம், வந்த வரைக்கும் சந்தோஷம்தான் எல்லாத்தையும். ஸோ எல்லாமே ஒன்றா இருக்கட்டும்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஸோ ஆல்ரெடி அவங்களாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாலே நல்லா வேகமாக ஓடி ஆடி இருக்கிறாங்க. இவங்களாம் இப்போ தான் புரிஞ்சிருக்கிறதால கொஞ்சம் அமைதியாக ஒரு மூலையில் வந்து குமிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ லைட் ஆன் பண்ண போகிறோம். செகண்ட் பேட்ச், ஆக்சுவலாக செகண்ட் பேட்ச் தான் இதில் விடலாம்னு பார்த்தேன். பட் இன்னும் ஹேட்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஹேட்ச் முடியல. அதுவும் இல்லாமல் எல்லாமே இன்னும் எழுந்து நடக்க ஆரம்பிக்கல. ஸோ இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ஸோ அது இன்னும் டைம் எடுத்து நாளைக்கு காலையில் தான் விடலான்ட்டு இருக்கேன். லைட் ஆன் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா பல்பு தரையோட தரையாகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் எதுவும் ஹீட்டு பக்கத்தில் போகல. இனிமேல் ஒவ்வொருத்தர போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ நான் வாட்ரு அதுக்கு ஃபீடும் வந்து வைக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம பண்ணையில் காடைக்காக பயன்படுத்தின ட்ரிங்கர் இருக்குது. ஸோ ஃபீடருக்கு வந்து ஒரு பிளேட் தான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் வைக்கிறேன் பாருங்கள். காடை இருக்காங்க, கொஞ்சம் அந்த பக்கம் நகர்த்தி வை. அப்படியே வை, போதும். அப்படியே ஃபீடர் வச்சாச்சு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ வந்து சாரி ட்ரிங்கர் வச்சாச்சு. ஸோ இப்போ ஃபீடு வைக்க போகிறோம். ஸோ இப்போ கோழி குஞ்சுன்றதுனால நாளைக்கு தான் போய் கம்பெலாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும். ஸோ இப்போ ப்ரீ ஸ்டார்டர் நம்மக்கிட்ட இருக்குது, கோழி தீவனம். ஸோ கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடியது 1லேருந்து 15 நாள் வரைக்கும் அந்த ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கலாம். ஸோ அதை தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்தமாரி ஒரு பிளேட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து இது வந்து 1 இன்ச்சு உயரம் இருக்குது இந்த பிளேட்டு. ஸோ ஈஸியாக அதுங்களால் எடுத்துக்க முடியும். ஸோ அந்த உயரத்தில் ஒரு பிளேட்டு தான் பயன்படுத்த போகிறேன். ஸோ ஆல்ரெடி கோழிக்கு பயன்படுத்தின பிளேட் தான். இங்கே வச்சிடறா சார், இங்கே வை, இங்கே வை.
கை பிடிக்காது.
போதும். ஸோ ஃபீடரும் வச்சாச்சு. ஸோ ஆல்ரெடி ஒரு கொஞ்சம் ஏறியாச்சு அதில். ஸோ இப்போ ஃபீடரும் வச்சாச்சு, ட்ரிங்கரும் வச்சாச்சு. ட்ரிங்கரில் பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் காடை குஞ்சுகளை பயன்படுத்தும் போது ஸோ கோலிகளோ இல்லை வந்து கூழாங்கல்லோ போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா காடைகள் வந்து என்ன பண்ணுன்னா அதில் விழுந்து குளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு காடை நனைஞ்சாலுமே அப்படி இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக பொழைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான் தண்ணியில் ஒன்ஸ் நனைஞ்சிட்டா. ஸோ அதனால் கல் போட்டு வைங்க. கோழி குஞ்சுனா அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. ஸோ ஒரு காடை பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு இருக்குது, வளர்ந்த காடை தான், ஒரு 15 நாள் காடை நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து ஏதோ ஒரு பட்டாம்பூச்சோ ஏதோ ஒன்று மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதை வேட்டையாடுறாங்க. இன்றைக்கி பொரிஞ்ச குஞ்சுகள் கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கிறாங்க, அங்கங்கே மூலையில் இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்துடுவாங்க. நாளைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அங்கே ஃபீட் மேலே பார்த்தீங்கன்னாலும் ஸோ ஆல்ரெடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபீட்லாம், பார்க்கலாம். ஸோ இங்கே லைட்டு கீழே பார்த்தீங்கன்னாலும் ஒரு 4-5 குஞ்சு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இல்லைனா என்னோட நம்பர் இருக்கும். ஸோ என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.